ஹாய் மக்களே, welcome to Lokulovesbujji channel. எல்லாருக்கும் நான் பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோஸ் தொடர்ந்து உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்துகிட்டே இருக்கும், நீங்களும் பார்த்துட்டே இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோஸ் பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பிரேக்கப் பிரேக்கப் வந்து ஆகுது அப்படின்னா நிஜமாலே ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ காரணமே கிடையாது. ஒரு பெண்ணால் ஒரு ஆண், இல்லை ஒரு ஆணால் ஒரு பெண், இவங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஆண் பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நிஜமாக ஆண் பெண் தான். முதல்ல ஒரு ஆண் சரியில்லை அப்படின்னா ஒரு பெண் விட்டுட்டு போகிறா, இல்லை ஒரு பெண் சரியில்லை அப்படின்னா ஒரு ஆண் விட்டுட்டு போகிறாங்க. தப்பே இல்லை, கரெக்டு தான். ஆனால் ஏன் விட்டுட்டு போகிறாங்க, எதனால விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம உள்ளே போயிட்டு பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்குடைய மனக்கசப்புகள் எல்லாமே. முதல்ல பிரேக்கப் ஆகுது அப்படின்னா அது எது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து செய்யலை, நம்ம சொல்கிறது செய்யலை, இல்லை ஒரு பையன் நம்ம சொல்கிறது செய்ய மாட்டேங்கிறான், அப்புறம் எதுக்கு நமக்கு அவன் தேவை அப்படின்றது தான் வந்து முதல்ல மைண்ட் செட்டில் இருக்கும். ஸோ அதனால எல்லாரும் வந்து பேச்சு கேளுங்க, கொஞ்சமாச்சும் மதிங்க. அப்போ தான் அந்த லைஃப் நியூ ரெடி போயிட்டே இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக பிரேக்கப் தான் ஆகும். தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போச்சு அப்படின்னாலும் ஒரு பிரேக்கப் ஆகுது. அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே வந்து நம்ம அவங்க பொறுத்து போகணும், கடைப்பிடிச்சு போகணும், இல்லை மதிக்கணும், இல்லை அவங்க சொல்கிறத நம்ம செய்யணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கினே போனால் தான் அந்த லைஃப் கரெக்டாக கடைசி வரையும் வரும். அப்படி ஏதாச்சும் ஒன்று நம்ம குறுக்கு முறுக்கு எதனா ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே அவங்களுக்கு தோன்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இதெல்லாம் நீ பண்ணுறியா, இதெல்லாம் இந்த மாதிரி இதா பண்ணி எனக்கு தேவையில்லை, வேண்டாம் அப்படின்ற அந்த பிரேக்கப் மைண்டுக்கு தான் உடனே வருது. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். அப்படி பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு மூலையில் மட்டும் உட்காரவே உட்காராதீங்க. அவங்க முன்னாடி நான் கண்டிப்பாக வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நினைங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்ன்றது மிகப்பெரிய வலி தான். இத்தனை நாள், இத்தனை வருஷம், இத்தனை மாதம் நம்ம கூட இருந்துட்டு இனி வரும் காலங்கள் இனிமேல் நம்ம கூட வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் பாயிண்ட் தான் வந்து இந்த பிரேக்கப். இப்படி ஒரு பிரேக்கப் ஆகிட்டதுக்கு அப்புறமா நிஜமாவே நம்மளுடைய லைஃப் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கண்மூடித்தனமாக கண்ணு சிமிட்டி அழுகாதீங்க. இனிமே தான் வந்து நம்மளுடைய லைஃபே பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருங்க. அதுதான் நம்மளுடைய லைஃப்க்கும் நல்லது, நம்ம பெற்ற தாய்மார்களுக்கும் தகப்பன்களுக்கும் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். உனக்கு இப்படி நடந்துச்சா, நீ ஏன் இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு நடக்குதோ இல்லையோ அது கடவுளுக்கு தான் தெரியும், அது எனக்கு தான் தெரியும். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான். அண்ட் எனக்கு நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக comment la கேட்காதீங்க, எனக்கு நடக்கலை, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில் பிரேக்கப் எந்த பர்சன்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். கேர்ள்ஸும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க, பாய்ஸும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க. கேர்ள்ஸ் வந்து எதனால் அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இவன் மற்ற பொண்ணுக்கிட்ட பேசுகிறான், இவன் வந்து சரியில்லை, முன்ன மாதிரி லவ் காமிக்கல, இல்லை வந்து முன்ன மாதிரி என்கிட்ட பாசமாக இல்லை, இல்லை நம்ம வேலைக்கு போகல அப்படின்ற சில பாயிண்ட்ஸ், அப்புறம் கெட்ட பழக்கங்கள் இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களால் வந்து கேர்ள்ஸ் வந்து பிரேக்கப் பண்ணுறாங்க. பாய்ஸ் வந்து எதனால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த பொண்ணு நம்ம லவ் பண்ண பொண்ணு மாதிரியே நம்மகிட்ட நடந்துக்கிறது இல்லையே, இவ முன்ன மாதிரி தான் இருக்கிறாளா, இல்லை வேறு யார்கிட்டனா பேசுவாளா, நாம் சொல்கிறதெல்லாம் இவ செய்யவே மாட்டேங்கிறாளே, நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாளே, அப்புறமா நம்ம நமக்கு ஓகே, நம்மளோட ஃபேமிலின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது அப்போ கரெக்டாக இருக்குமா, இந்த மாதிரி சில்லி சில்லி விஷயத்துக்குலாம் வந்து பிரேக்கப் பண்ணுறீங்க. கரெக்டு தான், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட சொல்லி பாருங்கள். கேர்ள்ஸாக இருந்தாலும் பாய்ஸாக இருந்தாலும் ரெண்டு பேருமே சொல்லி பாருங்கள். ஏன்னா பிரேக்கப் அப்படின்னு ஒன்று நடந்துச்சுன்னா நிச்சயமாக அது லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு வலியாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரையும். அண்ட் அதனால் நாம் பிரேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து முறை நல்லா யோசிச்சு பாருங்கள். அது லைஃப் மேரடாக இருந்தாலும் மேரடாக இருந்தாலும் சரி, அது அன்மேரடாக இருந்தாலும் சரி, பிரேக்கப் அப்படின்னு ஒன்று ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நிஜமாக அந்த ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனோ தப்பு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு தப்பு பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை அதிலேருந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழணும்னு நினைங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழாமல் இருந்தோம் அப்படின்னா இந்த சமூகம் நம்மளை பார்க்கக்கூடியது என்னென்னா, இவ அப்படியேப்பட்டவதான், இவ அவனையே விட்டுட்டு வந்துட்டுதான், இவன் இவ்வளோலாம் பார்த்துட்டு வந்தான், இவன் இவ கூடலாம் போய் சுற்றிட்டு வந்தான் அப்படின்ற ஒரு அவப்பேருக்கு தான் நீங்கள் ஆளாவீங்க. இதுவும் உனக்கு ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு எதுவும் கிடையாது. இதெல்லாம் எனக்கு லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் என் லைஃப்பில் நடக்கலை, இதெல்லாம் பொதுவாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ that's it மக்களே, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். இதெல்லாம் எனக்கு நடக்கவும் இல்லை, நடக்கவும் நடக்காது. கொஞ்சம் கொஞ்சம் ஏன் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறமா சொல்கிறேன். பாய்.